அப்பா, இந்த காலையில இந்த பேர்ட் சவுண்ட் கேட்க எவ்வளோ நல்லா இருக்கு. என்ன சவுண்ட் இது? காலையில சண்டை ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ள போய் பாப்போம் என்னடா நடக்குதுன்னு. என்னம்மா இது? வீட்ல இருக்க பாத்திரம் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஹால்ல போட்டு வச்சிருக்க. டாடி டாடி வாங்க பாருங்க, அம்மா என்ன வேலை பண்ணி வச்சிருக்காங்க.
உங்க மாமிக்கு காலையில பைத்தியம் பிடிச்சிருச்சு.
ஆமா, எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. எங்க அப்பா வீட்ல இருந்து என்ன கொடுத்து விட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கல்ல, இந்த பாருங்க இவ்வளவுத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்க எங்க அப்பா வீட்ல இருந்தா.
மம்மி, இது என்ன புதுசா இருக்கே மம்மி, எல்லாம் கடையில வாங்குன மாதிரி இருக்கே மம்மி.
என்ன செஞ்சா கொடுத்துடுவாங்க, கடையில தானே வாங்கி கொடுத்து விடுவாங்க.
இத்தனை நாள் இந்த பாத்திரங்கள் எல்லாம் எங்க வச்சிருந்த?
தலாணி கீழே ஒளிச்சு வச்சிருந்தேன்.
சோ காலங்காத்தால நிறுத்துறீங்களா கொஞ்சம்? ஏன்டா ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னு இருக்கு.
சரி ஓகே, இப்ப என்ன செய்ய சொல்ற? எல்லாத்தையும் கொண்டு போய் திருப்பி கிச்சன்லயே கொண்டு போய் வை.
அதெல்லாம் முடியாது. இப்ப என்ன செய்ய போறேன்னா, இந்த பாத்திரம் எல்லாம் புதுசா இருக்கு, இது எல்லாத்தையும் வித்துற போறேன்.
உனக்கு என்ன லூஸ் பிடிச்சிருச்சா? காலையிலே அறிவை கொண்டு போய் இங்க வித்துட்டு வந்துட்டியா?
டாடி, மம்மியோட மூளையை யாரும் வாங்க மாட்டாங்க டாடி.
அப்பா பிள்ளை நல்லா பாத்துட்டு இருங்க. நான் எத்தனை மணிக்கு வரீங்க நீங்க? அக்கா ஒரு 12 மணிக்கு வரேன்க்கா. நீ 12 மணி வரைக்கும் நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், வாங்க, சமைக்கலாம் வேண்டாமா? இப்ப வாங்க. ஏக்கா காலங்கத்தால இது கடை கூட திறக்கலக்கா, அதுக்குள்ள எப்படிக்கா? சரி ஒரு 10 மணிக்காச்சும் வாங்க. ஆ சரிக்கா வரேன்க்கா.
ஏமா என்னம்மா பண்ற நீ?
பாத்திரத்தெல்லாம் வித்துட்டு எங்க வீட்டுக்காரர் எனக்கு எல்லாம் புதுசா வாங்கி தருவாராம்.
என்னது, நீ விப்ப, நான் புதுசா உனக்கு பாத்திரம் வாங்கி தரேன்.
ஆமா ஆமா, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
என்னத்த பண்ணுங்க ரெண்டு பேரும், நான் போறேன். அம்மா, காலையில சாப்பாடு தருவியா இல்லையா?
உங்க அப்பா போய் கடையில வாங்கி கொடுக்க சொல்லு. மனுஷி மாடா உழைக்கிறேன் இந்த வீட்டுக்கு.
உன்னை யாரும்மா மாடா உழைக்க சொல்றா? ஆடா உழைக்க வேண்டியதானே.
இந்த வீட்டுக்காக நான் என்னென்னலாம் செஞ்சிருக்கேன்.
அப்ப ஒரு சாரி சொல்லிருங்க அம்மா கிட்ட.
நான் எதுக்குடா சாரி சொல்லணும்?
பாத்தீங்கன்னா உங்க அப்பா வாயில ஒரு சாரியே வராது. கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷம் ஆயிடுச்சு. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டா நான் தான் உங்க அப்பா கிட்ட போய் சாரி சொல்லணும். ஒவ்வொரு டைமும் நான் வீட்டுக்கு போகும்போது எங்க அம்மா 2 கட்டப்பை நிறைய ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துருவாங்க. எங்க அப்பா 2 பேக் நிறைய கடையில இருந்து ஸ்நாக்ஸ் வாங்கி தருவாங்க. ஒவ்வொரு பண்டிகைக்கும் புது ட்ரெஸ் நம்ம எல்லாருக்கும் வாங்கி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட மனுஷங்களை பார்த்து என்னத்தை வாங்கி கொடுத்துட்ட அப்படிங்கிறாங்க உங்க அப்பா.
அம்மா தாயே, தெரியாம சொல்லிட்டேன், மன்னிச்சிருமா.
அதெல்லாம் மன்னிக்க முடியாது. சொன்னது சொன்னதுதான். இந்த சோஃபா, கட்டிலு, பீரோ எல்லாம் எங்க அப்பா வீட்ல இருந்து கொடுத்து விட்டது. இங்க பெரிய கெத்தா ஒரு காரை ஓட்டிட்டு போறீங்களா, அது எங்க அப்பா வீட்ல இருந்து கொடுத்த கார் தான். ஆ தம்பி எத்தனை மணிக்கு வரீங்க? 2 ஏசியை கலட்டணும், 2 கீசர் கலட்டணும். ஆ சரி சரி வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க.
ஏன் உனக்கு என்ன உண்மையாவே லூஸ் பிடிச்சிருச்சா?
அம்மா, ஏசி கழட்ட போறீங்களா? ஏசி இல்லாம நான் எப்படிம்மா இருப்பேன்?
அதெல்லாம் உங்க அப்பா கிட்ட கேளு, உங்க அப்பா எல்லாம் வாங்கி தருவாங்க. உங்க அப்பா வீட்ல இருந்து என்ன என்ன வந்துச்சோ எல்லாத்தையும் திருப்பி கொடுக்க போறேன். எல்லாமே உங்க அப்பா புதுசா வாங்கி கொடுக்க சொல்லு.
என்ன என்னால வாங்க முடியாதுன்னு நினைச்சிட்டே நீ? எல்லாத்தையும் கொடுத்து விட்டுட்டு பேசாம நீயும் போயிட வேண்டியதானே, நீயும் எதுக்கு உட்காந்துட்டு இருக்க?
காசு வாங்கிட்டு தானே என்னை வாங்கிட்டு வந்தீங்க. உங்க வீட்ல இருந்து வாங்க, காசை ரிட்டர்ன் பண்ணுங்க, நான் போயிடுறேன் எங்க வீட்டுக்கு. இந்த வீடு வாங்குறதுக்கு, லோன் வாங்குறதுக்கு என் நகையெல்லாம் பேங்க்ல வச்சீங்க, அதெல்லாத்தையும் ரிட்டர்ன் பண்ணி கொடுங்க.
பாப்பா முடியலப்பா.
இன்னும் இல்லாத விஷயத்த உங்க அம்மா தான் பெருசாக்கிட்டு இருக்கா. எல்லா வீட்லயும் சண்டை போடும்போது இப்படி ஒரு டைலாக்கும் சொல்லுவாங்க. உங்க அப்பா வீட்டுல இருந்து நீ என்னத்தை வாங்கிட்டு வந்தேன்னு. அதை நானும் சொல்லி ட்ரை பண்ணேன். அதை உங்க அம்மா இவ்வளோ பெரிய விஷயமாக்கிட்டா.
என்ன மத்த பொம்பளைங்க மாதிரி நினைச்சிட்டீங்களா?
டேய், எனக்கு டைம் ஆச்சுடா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்டா. என்னத்தையும் பண்ணி தொலைங்க.
உங்க பீரோல இருக்க ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து உங்க சூட்கேஸ்ல அடுக்கி வச்சுக்கோங்க.
எதுக்கு?
அது எங்க அப்பா வாங்கி கொடுத்த பீரோ தான்.
ஏம்மா, நான் ஏசி போட்டு படுக்க போறேம்மா. சாப்பாடு ரூமுக்கு கொண்டு வந்துருமா.
நான் சமைக்க மாட்டேன்ப்பா. உங்க அப்பா என்னைக்கு பாத்திரம் வாங்கி கொடுக்குறாரோ அன்னைக்கு தான் அந்த புது பாத்திரத்துல சமைப்பேன்.
அப்பா, ஸ்விக்கில ஏதாச்சும் ஆர்டர் பண்ணி விடுங்கப்பா.
சரிடா, இந்த ஆர்டர் பண்றேன்டா.
என்னங்க, எனக்கு மசால் தோசை, ஒரு வடை, ஒரு பொங்கல், ஒரு பூரி, அவ்வளவுதாங்க எனக்கு.
பண்றதையும் பண்ணிட்டு
ஏங்க, எனக்கு சாப்பாடு கூட வாங்கி தர மாட்டீங்களா நீங்க?
அடுத்து யாருக்குடா போனை பண்ணியிருக்கா உங்க அம்மா?
மேடம், நீங்க வண்டிக்கு புக் பண்ணிருந்தீங்களா? ஆமா சார். மேடம், உங்களுக்கு மினி வேன் வேணுமா, பெரிய ட்ரக் வேணுமா, இல்ல சின்ன லாரி போதுமா? எனக்கு ஒரு பெரிய லாரி அனுப்பிச்சு விட்டுருங்களேன்.
ஏடா, உங்க அம்மா இப்ப லாரி வச்சுட்டு எங்கடா போறா?
மேடம் 10,000 ரூபா ஆகும் மேடம். சரிங்க, நான் பே பண்ணிடலாம். அனுப்பி வைங்க. ஒரு சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு ஷார்ப்பா. Okay madam.
பேசாம லாரியில ஏறி நீயும் போயிரு.
என்ன இப்படி சொல்றீங்க? தாலி கட்டி கூட்டிட்டு வந்தீங்க என்னைய. உங்களுக்கு என்னைய மேல தானே பாசம் சொன்னீங்க. இப்ப இந்த ஜாமான்லாம் எதுக்குப்பா? நம்ம புதுசா நம்ம ஃபேமிலி லைஃப் ஆரம்பிப்போம். ஷாப்பிங் போய் புது ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்துருவோம்.
காசு உங்க அப்பா வீட்டுல இருந்தாடா வரும்.
ஃபர்ஸ்ட் நீங்க ஆல்ரெடி வாங்குனீங்க காசு, அதெல்லாம் ரிட்டர்ன் பண்ணுங்க.
இன்னைக்கு யார் மோட்டர்ல முழிச்சோம் காலையிலேயே? காலையில வாக்கிங் போன பாரு, அதான் செஞ்ச பெரிய தப்பு.
என்னங்க பிரேக்ஃபாஸ்ட் ஆர்டர் பண்ணுங்க, ரொம்ப பசிக்குது. சந்தோஷ், தரையில போய் படுத்துக்கோ, கட்டில படுக்காத. கட்டில இப்போ வந்து டிஸ்மேண்டில் பண்ண வருவாங்க.
ஒரு வேலை செய்யறேன், வீட்டுக்கு வெளியில இந்த மரத்து கீழே போய் படுத்துக்கிறேன். எப்பா, இந்த வீடு யார் வீடுப்பா?
நல்ல வேலைடா, உங்க அம்மா வீடு இல்லடா, வாடகை வீடுடா இது.
நல்லதா போச்சு, இல்லாட்டி ரெண்டு பேரும் வெளியில அனுப்பி அம்மா இந்த வீட்டை வித்துருவா.
என்னத்தையோ பண்ணுங்க, நான் போறேன் ஆபீஸ்.
எப்பா எப்பா, என்னை தனியா விட்டுட்டு போறீங்கப்பா?
டேய் ராசா, அம்மா இருக்கேன்னடா. அண்ணா வந்துட்டீங்களா அண்ணா?
உனக்கு காலையில வேலை இல்லையா?
சார், அக்கா காலையில வர சொல்லிட்டாங்க சார்.
நாங்க எந்த பாத்திரமும் விற்கல, நீங்க கிளம்புங்க.
என்னங்க ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுங்க.
சரி போயிட்டு வாரேன். டேய் சந்தோஷ், அப்பா ஆபீஸ் கிளம்பிட்டேன்டா.
Bye daddy.
அக்கா இந்த பாத்திரங்களாக்கா? ஆமா அண்ணா, எல்லாம் புது பாத்திரம், ஒண்ணு கூட நான் யூஸ் பண்ணல, எல்லாம் அப்படியே புத்தம் புதுசா இருக்கு. அக்கா வேலையே போகாதுக்கா. அது எப்படி போகாது? அக்கா எல்லாம் பழைய பாத்திரம்க்கா. ஏன் உன்னை ஒரு நாள் கூட யூஸ் பண்ணலையா? யூஸ் பண்றீங்களோ இல்லையோ, ஆனாலும் பழசு பழசுதான். சரி இருங்க பாப்போம், கொஞ்சம் பார்த்தே விலைய போடுங்க. இன்னைக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு போட்டா வாங்குறேன், இல்லைன்னா கிளம்புங்க. சரி மேடம், ஒரு 10 ரூபா குறைச்சு தரேன். அது உங்க டீ காப்பிக்கா? மேடம் இருங்க, பையன் வெயிட் அடிச்சுட்டு வரேன். போங்க போங்க, வாங்க பாப்போம். பாப்பா, இந்த பொம்பளை கிட்ட காலையிலேயே மாட்டிட்டோமே. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த எபிசோட்ல நான் எப்படி பாத்திரங்கள்லாம் விற்க போறேன்னு பாருங்க. சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க.